வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை Kombai studio மூலம் உங்களை வந்து அடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெத்துக்கால், ஒரு நல்ல ஒரு பிளட் லைன் உள்ள நல்ல ஒரு குஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை குஞ்சுன்னு சொல்லுவோம். இந்த பொட்டை குஞ்சு பாருங்கள், எந்த அளவுக்கு ஷேப் இருக்குது பாருங்கள். நல்ல ஷேப்பு, நல்ல கால் லென்த்து. இந்த கால் லென்த்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். கால் லென்த்து தடிமனும் இந்த அளவுக்கு தடிமன் இருக்கணும். இது வந்து கருங்கால். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருப்பு மூக்குன்னு கருமூக்குன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கருப்பு மூக்குல உள்ள இந்த மாதிரி ஜாதி பொட்டைங்க அருமையாக வரும். அந்த மாதிரி குஞ்சுகளை நம்ம வந்து ரெடி பண்ணி நம்முடைய சேவல்களுக்கு போட்டு குஞ்சுகளை எடுத்தோம்னா அருமையான வெத்துக்கால் குஞ்சுகள் கிடைக்கும். அது பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி நம்ம கைப்பழக்கத்துக்கு கொண்டு வர்றது, இந்த மாதிரி கைப்பழக்கத்தை கொண்டு வரணும். இந்த மாதிரி குஞ்சுகளை தேர்ந்தெடுப்பது முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பக்குவமாக எவ்வளோ பாருங்கள், தலை தூக்கி எப்படி பார்க்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா சண்டை செய்யும். சண்டை செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு லைனேஜ் இது. இதை பார்த்தீங்கன்னா இந்த இப்படி பண்ணும்போது நமக்கு கை பக்குவத்துக்கு வரும். அடிக்கடி நம்மளுக்கு வந்து ஏதாவது கொடுத்துட்டு, தீனி ஏதாவது கொடுத்துட்டு அதை வந்து நம்ம அந்த கையில் இருக்கிற ஒரு முட்டையோ கிட்டையோ வச்சு அந்த வெள்ளை கருவை மட்டும் மஞ்சள் கருவை எடுத்துகிட்டு வெள்ளை கருக்களை கொடுத்தோம்னா அழகாக வந்து அருமையாக இருக்கும். இந்த லென்த்து பாருங்கள், எந்த லென்த் இருக்குது பாருங்கள். இது நல்ல லென்த் இருக்குது. பொட்டை குஞ்சு, இந்த பொட்டை குஞ்சு எந்த அளவு லென்த் இருக்குது பாருங்கள். இது போன்ற குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து நல்லபடியாக அதுக்கு ஒரு நல்ல சேவலை போட்டு அருமையாக பண்ணிங்கன்னா இது பாருங்கள் எவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வெத்துக்கால் குஞ்சுகள். இது பொட்டை குஞ்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம லைனேஜ் இருந்து எடுத்தது. இதோடைய தாய் வந்து கொடுத்தாச்சு, அது தகப்பனும் கொடுத்தாச்சு, நம்ம ஃப்ரெண்டு கொடுத்துருக்கு, ப்ரீட் பண்ண கொடுத்தாச்சு. இது மாதிரி சேவல்களை பொட்டைகளை நல்ல சேவல்களுக்கு போட்டு பொட்டை குஞ்சுகளை சின்ன குஞ்சுலேருந்து நம்ம வந்து கைப்பக்கத்துக்கு கொண்டு வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கைப்பக்கத்துக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தடவி கொடுத்தா அது கையில் நிற்கணும். இதுதான் வந்து அருமையான ஒரு பொட்டை குஞ்சுகளுக்கு உண்டான அருமையான ஒரு இது லைனேஜ் உள்ள இது ஒரு கோழி குஞ்சுகள். ஆகவே வந்து நண்பர்களே, இது போன்ற குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து அழகாக நீங்கள் வந்து அதுக்கு நல்ல சேவல்களை குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து நம்ம கைப்பக்கத்துக்கு கொண்டு வந்து நம்ம எடுத்து வளர்த்தோம்னா இந்த ஒரு குஞ்சுகளாகப்பட்டது அருமையான ஒரு சண்டை லைனேஜ் உள்ள வரக்கூடிய குஞ்சுகளாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள், தனியாக அதை மட்டும் பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் சைஸு. இந்த சைஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு பொட்டை குஞ்சு தான் இது. ஒரு 3 மாத பொட்டை குஞ்சு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு லைனேஜில் இருக்குது, நல்ல லைனேஜ். இது போன்ற தேர்ந்தெடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணோட ஐசைட்டு ஜூம் பண்ணி காட்டினா அந்த கண்ணோட ஐசைட் தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு வெள்ளை கலரில் ப்ரௌன் லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட் ரிங் வந்து ஒரு ப்ரௌன் கலர் ரிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதெல்லாம் வந்து வீட்டில் தங்கக்கூடிய குஞ்சுகள் வந்துன்னா அருமையான குஞ்சுகளாக வரும். ஆகவே இது போன்ற குஞ்சுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்லபடியாக இது பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது பாருங்கள், இந்த விங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேர்ந்தார் போல் இருக்குது பாருங்கள். சேர்ந்தார் போல் விங்ஸு இது மாதிரி இருக்கணும். அந்த ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா சேர்ந்தார் போல் இருந்தால் தான் அது நல்ல லைனேஜ். சும்மா அங்கங்கே ஓட்ட கேப் இருந்ததுன்னா நல்ல லைனேஜ் குஞ்சு கிடையாது. இது போன்ற கழுத்தை தூக்கி பார்த்ததுன்னா இந்த அளவுக்கு இந்த ஷேப் பாருங்கள், மண்டை ஷேப்பு. இந்த மண்டை ஷேப் ஆகப்பட்டது இந்த ஒரு தருணத்தில் இருக்க வேண்டும். அது மாதிரி காமிக்கணும். இந்த பாருங்க, தடவி கொடுத்தா இந்த மாதிரி காமிச்சதுன்னா அது நல்ல லைனேஜ் உள்ள ஒரு பெட்டை குஞ்சுன்னு சொல்லலாம். இது போன்ற குஞ்சுகளை தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. இது போன்ற குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து அடுத்த ஒரு எங்களுடைய அந்த ஃபார்முக்கு உண்டானதை அந்த ஒரு வெத்துக்கால் குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, இந்த ஒரு வெத்துக்கால் குஞ்சுகளை தேர்ந்தெடுப்பது எப்படி என்ற ஒரு அழகான வீடியோ இது. இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கால் தடிமன் இருக்கணும். இந்த கால் தடிமன் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் மட்டுமே அது வந்து தடிமனோடு இருக்கக்கூடிய குஞ்சுகள் மிகவும் சண்டை வேணால் வந்து அற்புதமாக சண்டையிடும். இந்த பொட்டை குஞ்சுகளை கூட நீங்கள் சேர்த்து எந்த பொட்டை கூட வேணால் வச்சு பாருங்கள், சண்டை கூட வச்சு பாருங்கள். அந்த அளவு ஒரு அருமையான ஒரு சண்டை செய்யக்கூடிய அந்த ஒரு பெட்டை குஞ்சுகள். இது போன்ற பெட்டை குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து நாம் வளர்க்க வேண்டும் நண்பர்களே. இது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வீடியோவாக பயனுள்ள வீடியோவாக எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் குஞ்சுகளை. ஒரு 3 மாத குஞ்சுகளிலிருந்து நம்ம எடுத்து வளர்த்தோம்னா அருமையாக இருக்கும். அதுலேருந்து நம்ம தயார் பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட வர்ற குஞ்சுகளில் தெரியும் நமக்கு பார்க்கும்போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி இது காட்டக்கூடிய அழகாக வந்து நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு உண்டானது பாருங்கள், அது மோபாவத்தை காமிக்க பாருங்கள். அந்த தடவி கொடுத்தோம்னா அந்த கழுத்தை வந்து தடவி கொடுத்தோம்னா அப்படியே காமிச்சிட்டே நிற்கும். இந்த மாதிரி குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து வளர்த்தீங்கன்னா இந்த வெத்துக்கால் குஞ்சுகளை எப்படி தேர்ந்தெடுப்பதுன்றது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிக பயனுள்ள வீடியோக்களாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் சேவல் குஞ்சை வச்சு நான் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அதற்காக உண்டாக சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை கோம்பு ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற இனிமேல் குஞ்சுகளை நீங்கள் பார்க்கலாம். நிறைய வரும் நம்ம வீடியோஸில். இது போன்ற குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து நம்முடைய லைனேஜ் எப்படி வந்து உருவாக்கணுன்றதை மட்டும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ. இது பாருங்கள், இந்த குஞ்சு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், அருமையான குஞ்சு. இந்த மாதிரி குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா இது பெட்டை குஞ்சு. இந்த பெட்டை குஞ்சு இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னும் போது இது போன்ற குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து வளர்ப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த ஒரு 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 வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே அன்பர்களே, மற்றொரு வீடியோவிலே உங்களை வந்து சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவாக சேவலை பற்றி நம்ம போடுவோம். ஆகவே அன்பர்களே காத்திருங்கள். அது வரையும் உங்களுக்காக நானும் எனக்காக நீங்களும் காத்திருங்கள். இந்த ஒரு வெத்துக்கால் குஞ்சுகளை தேர்ந்தெடுப்பது எப்படி என்றது அடுத்த ஒரு பார்ட் 2வாக நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோ தொடரலாம். அதற்காக கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஆல் அந்த நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, மற்றொரு வீடியோவிலே மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். ஒரு சேவல் குஞ்சோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.